நல்ல சந்தோஷமா இருந்திருக்கும் அவருக்கும். அது மட்டும் இல்லை, அப்பாவுக்கும் பெரிய அளவு சந்தோஷம். என்ன
என்ன சந்தோஷம், நான் இல்லாட்டி தேடி போடுறேன். அதை கூட ஆள் கேட்டது, நீ அப்படியே எங்களுக்கு என்ன பருத்துறையில் இருந்து என்னை தேடி வாரேன்.
ஆக்களுக்கு செய்கிற ஆக்களுக்கு கொஞ்சம் நேரம் இல்லாதபடியால் இப்போ நிற்கிறாங்க.
ம்
நிற்க ஆக்களை கொண்டு ஃபுல்லாக முடிச்சிடணுமென்றக்காக சாப்பாடு எடுத்து கொடுக்க போகணும், சீமெண்ட் எடுத்து கொடுக்க போகணும், தண்ணி எல்லாம் கொடுக்க போகணும், கல்லுகள் பிளைன்டி எல்லாம் அதில் எல்லாத்துக்கும் நிற்கணுன்றக்காக சமாளிக்க இயலாது.
கல் சமாளிக்க மாட்டேன். சரியான சமாளிக்க நான் போய் சந்திப்போம் வந்து மாமியார் இறங்கி போய் பழைய ரயில்வே ஸ்டேஷன் அடியில் போய் அந்த கருமாரியம்மன் கோயில் ரெண்டு கோல் எடுக்க ஆள் வந்து எங்களை கூட்டி கொண்டு போய் எங்களை வீட்டை கூட்டி கொண்டு போய் அந்த ஆள் கண்டு கட்டி பிடிச்ச அழுது ஃபோட்டோ எடுக்கணுமென்று என்னை ஸ்டூடியோவுக்கு கூட்டி கொண்டு போனேன்.
அப்போ
ஆண்டவரா
ஃபோனில்
அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன்.
நான் சொல்ல கிடையாது.
அதாச்சும் இந்த எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய தம்பியாக்கள் விட்டு தான் வந்து நிற்கிறேன், அம்மா விட்ட. நேற்றைய தினம் அந்த வீடியோ போடையில் ஒரு நாள் இங்கே நிற்கிறேன்.
ஒவ்வொரு நாளும் தான் நிற்கிறேன்.
நேற்றைய தினம் வீடியோ போடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவசர அவசரமாக ஒரு வீட்டு வேலையை வந்து செய்து நிற்கணும். அதாச்சும் முந்தின நாள் போட்டு பார்த்துருப்பீங்க, அதை வந்து முடிக்க வேணும்.
இப்போ என்னன்னாலும் தொழில் செய்ய அப்படியே நினைக்கிறேன்.
ஓ ஏ
இப்போ வீடியோ போராடலும் பரவாயில்ல, தொழில் செய்ய அப்படியே
அப்
உண்மைதான்.
நினைக்கிறேன்.
அப்பா உங்களோட அடிக்குமான் தான் பிறப்பான் அப்பா.
ஓம் ஓம் ஓம்
ஏன்னு சொன்னால் அது ஒரு swiss இல் இருக்கிற ஒரு அம்மா தான் அந்த வீடு வேலை செய்ய சொல்லி தந்தது. அது வந்து இப்போ க ஆக்களுக்கு செய்கிற ஆக்களுக்கு கொஞ்சம் நேரம் இல்லாதபடியால் இப்போ நிற்கிறாங்க.
ம்
நிற்க ஆக்களை கொண்டு ஃபுல்லாக முடிச்சிடணுமென்றக்காக சாப்பாடு எடுத்து கொடுக்க போகணும், சீமெண்ட் எடுத்து கொடுக்க போகணும், தண்ணி எல்லாம் கொடுக்க போகணும், கல்லுகள் பிளைன்டி எல்லாம் அதில் எல்லாத்துக்கும் நிற்கணுன்றக்காக சமாளிக்க இயலாது.
கல் சமாளிக்க மாட்டேன். சரியான சமாளிக்க.
அப்போ நேற்று நான் அப்பாவை கூப்பிடுவோம் பார்த்தேன், அப்பாவும் இல்லை.
அப்போ வந்து வவுனியாவுக்கு போட்டேன். ஆனால் நின்றிருந்தாலும் நான் உங்களுக்கு வந்திருக்க மாட்டேன்.
ம்
வவுனியாவுக்கு போட்டேன். அது என்ன பிரச்சனை என்று சொன்னால், இன்றைக்கு அவர் ஒரு கூட்டாளி, நான் இந்த வீடியோவில் கதைச்சிருப்பேன்.
அது கூட்டாளின்றதை விட அப்பா வவுனியாக போனது வந்து உண்மைக்குமே ஒரு நீங்கள் அப்பா வந்து இனியில ஆண்டு எத்தனாம் ஆண்டுலேருந்து மூன்றாம் ஆண்டு படிக்கிற காலத்துலேருந்து
காரணம், மூன்றாம் ஆண்டு படிக்கிற காலத்தில் இருந்து பிரிஞ்ச ஒரு நபர் தான். அப்போ அவர் அன்றைக்கும் என்னை தேடி மச்சாங்காரனை விட்டு என்னை வந்து சந்தித்து ஃபோன் நம்பர் எல்லாம் தந்து நாற்பது வருஷம்
இவ்வளோ காலத்துக்கு அப்புறம் என்னட்டப்பா அறிமுகம்? அதான் என்ன அறிமுகமாயினது?
அந்த ஐயாவால நான் வீடியோவால, அந்த வீடியோ யூடியூப் வீடியோவால.
அந்த ஆள் என்ன அந்த ஆள் சொல்லுது வீடியோ மற்றது ரெண்டு முறை கடிதம் போட்டதாம்.
ம்
அந்த விலாசம் பிள்ளையால திரும்பி வந்துருந்தான் தன்னிட்ட கடிதம்
கடிதம் போட்ட காலம் கொண்டா யோசிச்சு பாருங்க
ம் அப்பா
ஓ போட்டும் திரும்பி வந்துடுதான்.
எப்பயா இருக்க மாட்டேன்.
அப்போ சரியாண்டு அப்போ அந்த ஆள் வந்துட்டு நான் போய் சந்திப்போம் வந்து மாமியார் இறங்கி போய் பழைய ரயில்வே ஸ்டேஷன் அடியில் போய் அந்த கருமாரியம்மன் கோயில் ரெண்டு கோல் எடுக்க ஆள் வந்து எங்களை கூட்டி கொண்டு போய் எங்களை வீட்டை கூட்டி கொண்டு போய் அந்த ஆள் கண்டு கட்டி பிடிச்ச அழுது ஃபோட்டோ எடுக்கணுமென்று என்னை ஸ்டூடியோவுக்கு கூட்டி கொண்டு போனேன்.
ஆண்டவரா
ஃபோனில் எடுக்கக்கூடாது, சரியில்லை,
பாவம் கடவுளை. வர சொல்லிக்கலாமாப்பா வீட்டை நீங்கள் வரண்டா
வர வேண்டாம்.
உண்மைக்கு என்ன சொல்றது, பழைய காலத்து ஆக்கள் தானே.
வாங்க கூட்டிக்கொண்டு
எந்த கேஸில் இது ஃபோனில் எடுத்தா ஃபோட்டோ எடுக்கலாமோன்றதும்
ம்
அழிஞ்சு போயிடும் அந்த
அது
தெரியாது.
இதண்டா.
அப்போ அதனடியால் அந்த இதில் அப்பா வந்து இப்போ சொல்கிறத பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த செட்டு கழட்டி தந்துட்டு
ஓ, எனக்கு அந்த கல்யாண வீட்டுக்கு அந்த வெள்ளை சேட்டை தந்து நான் போட்டேன் என்று சொன்ன கூட்டாளி தான் இவன்.
இப்போ அவர் எப்படி இருக்கிறார் அப்பா?
நல்லா இருக்கிறார், பிரச்சனை இல்லை. அந்த பிள்ளை கொஞ்சம் ஒரு பிரச்சனையும் நல்லா இருக்க, கொஞ்சம் அந்த காது கேட்கிற குறைவெல்லாம், மற்றபடி ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கிறார்.
ம் இப்போ எங்கே எவ்வளோ மௌனியால் இருக்கணும் என்ன?
ஓ, மாமியார் இருக்குங்க.
அப்போ ஒருக்கா வர சொல்லுங்கப்பா குடும்பத்தோட.
ஆள் பெரும் பெரும் வாரன்னு சொல்லு.
நீண்ட காலத்துக்கு அப்புறம் சந்திச்சேன்டால் எப்படி இப்போ எப்படி இருந்தது?
அது அந்த அந்த கண்ட வரையை கட்டி பிடிச்ச ஆளு ஆளு எனக்கு வெளிச்சிருக்கிறோம்.
கேரப்பா.
அது என்ன கண்ட வரையை செல்லக்கிளி செல்லக்கிளி என்று ஒரே கதை தான்.
ஆ அப்பா ஆமாண்ணப்பா.
பின்ன இவ்வளோ கடைக்கு சாப்பாடு என்ன கண்டவரை சாப்பாடு கட்டி விடணும், கடையில் நல்ல சாப்பாடு கட்டி விட்டான்னு நான் மறைச்சி வேணாம் வேண்டாம் எனக்கு அங்கே போட்டதை விட இடையில மறைச்சி சமைக்கிறேன்னு சொல்லி போடுவார். அப்போ ஒன்றும் செய்யல. அப்போ நான் அங்கேயும் போய் சாப்பிடுவோம். அப்போ நான் உண்மை ஓ அப்போ மௌனி அம்மா கிட்ட அவள் போய் ச அவள் சமைச்சிட்டான்.
பவுனி அம்மாவிட்ட என்ன? ம்.
அப்போ இதான் கண்டிப்பாக அங்கேயே சாப்பிடணும். அப்போ அதுக்காக நான் சொன்னேன், கடையில் சாப்பாடு கட்ட வேண்டாம், நீங்கள் போன சந்தோஷம், பிரச்சனை இல்லை என்று சொல்லி.
பிள்ளைகளெல்லாம் வளர்ந்துட்டோல்லப்பா, பெரிய பிள்ளையெல்லாம் இருக்குமென்னப்பா.
ஓ ஓ பெரிய பிள்ளையா
அது மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் என்ன பிஎல் அப்பா வவுனியா போனோன்னு சொல்லி நான் நின்றுருந்தா கூடி போய் அவங்கள ரெண்டு பேரும் அறிமுகம் சந்திப்பேன், ஒரு வீடியோ எடுத்திருப்பேன், பார்த்துருந்தேன். என் அப்பா முக்கியமாக அந்த மூன்றாம் ஆண்டுல இருந்து ஒரு உடுப்பு சேட்டை என்ன வாழ்க்கையில் மறக்கக்கூடாது என்ன அப்பா எங்களுக்கு சொன்னது.
மறக்கலாம்.
அதனடியால் வாழ்க்கையில் மற நாங்கள் அதை மறந்ததும் இல்லை. அவரை எனக்கும் பார்க்கணுன்ற ஆசையாக இருந்துச்சு. ஏன்னா நல்ல ஒரு மனுஷனாக தான்
ஆமாம், இல்லை
கண்டிப்பா.
இருந்திருக்கிறார்.
அதையும் போகலாம், பிரச்சனை இல்லை. இப்போ போய் சந்திக்கலாம். நான் யாரும் வேலை வெட்டிக்கு போகிறோம் இல்லை, வீட்டில் இருக்கிறேன்.
ஆ
ஏலா தானே என்னப்பாப்பா?
இல்லை ஏழாம் வீட்டில் இருக்கிறோம்.
க ஏலா வயசு வந்துட்டு தானே?
ஓ, அது அறுபத்தி நாலு வயசு.
ஆமாம். ஆ அப்படி இருக்க உண்மைக்கு என்னன்னு சொல்கிறது.
ஆ புரிய என்னப்பா.
ஆனால் போய் இப்போ நான் கூடி நேற்று வேலையாக நின்றபடியால் ஒன்றுமே செய்யலாம் சூழ்நிலை. நல்ல சந்தோஷமாக இருந்திருக்கும் அவருக்கும். அது மட்டும் இல்லை, அப்பாவுக்கும் பெரிய அளவு சந்தோஷம் என்ன.
என்ன சந்தோஷம், நான் இல்லாட்டி தேடி போவேன். அதை கூட ஆள் கேட்டது, நீ அப்படியே எங்களுக்கு என்ன பருத்துறையில் இருந்தால் என்னை தேடி வாரேன். உண்மையாக நான் சொன்னனோ, பருத்துறையில் இருந்தால் தேடி வாரேன். அப்போ ரெண்டு ஆளுக்கு பெரிய ஒரு புழு.
அதுவும் அப்பா இந்த வருத்தத்தோடயே போயிருக்கிறாரு.
அதான் உண்மைதான். அப்படி இருக்க இது பெரிய சந்தோஷமாக இருக்குது.
ஓ,
அவர் இப்போ வீடியோ பார்க்குறா பார்க்க வேணுமாமோ?
இப்போ வீடியோ பார்க்குறது கொஞ்சம் குறைவு தான். வீடியோ பார்க்குற குறைவு, சும்மா படிகள் பாருங்கள், ஆள் வீடியோ பார்க்குறது எல்லாம் குறைவு தான்.
படி எல்லாம் தானே.
ஓகே, நேற்று தினம் ஆள் பாருங்க. இப்போ வீட்டில் வந்து கத்தி கொண்டு வந்தாலும் இந்த மனுஷன் எங்கிறா இந்த காத்துக்களாலையும் இதுக்களாலையும் உங்கே போயிட்டு ஏண்டா இப்போ யாரோட வந்தாலும் எங்களோட இல்லை தம்பி ஆக்களோட தான் உண்மைக்குமே போகிறது. நேற்று வேறு ஒரு அண்ணன் ஒரு ஆளோட தான் அப்பா வந்து போக வேணும். அது ஒரு புழுவம் தான் போக வேணும்.
கண்டிப்பாக சந்திக்க வேணும்.
செய்ய
நானும் பார்க்கணும்னு ஆசையாக இருக்கு எனக்கு முறுக்கா.
தெரியும் தான் நம்மளுக்கு.
என் அப்பா சின்னலேருந்தே சொல்லி சொல்லி கொண்டு
ஆ ஃபோட்டோ எடுக்கலையாப்பா?
கிடக்கு போன் கிடக்கு.
இருந்தா என்னப்பா?
ஃபோனில் எடுக்கு.
ஆ
என்னப்பா சின்னலேருந்தே சொல்லி கொண்டு இருந்த நீங்கள் அவரை பற்றி என்னப்பா?
ஆ
ஓ, என்ன அது இந்த காலத்து கூட்டாங்க.
ஓகே, நான் அந்த பார்த்தீங்களா அப்பா வந்து ஃபோட்டோ எடுத்து கொண்டு வந்திருக்காம அந்த ஃபோட்டோவில் நான் முன்னுக்கு போட்டு விட்றேன் அந்த ஆரண்டதை.
ஆமாம்,
உண்மைக்குமே என்ன சொல்றது, அப்பா வந்து இங்கே இப்போ ஆனால் பிறகு இப்படி ஒரு நண்பனை சந்திக்க போனோன்றன்னு தான் அவர் உண்மையை கதைக்கல. அப்பான்ற குணம் வந்து தெரியும் தான், ஒன்றால் நினைச்சதை முடிப்பவன் என்றது மாதிரி தானால் எதை என்றாலும் டக்குண்டு போகணும், பார்க்கணும், செய்யணும், என்ன போப்போது என்றது மாதிரி நினைச்சு கொண்டு வந்தார்.
உண்மை.
ஓகே, அப்படி கேட்க நேற்று தினம் இதுதான்
அப்படியே கேட்க அப்படியே வந்து இந்த மகனையும் அம்மாவோட ஆட்டோ பிடிச்சி போய் அவ சந்தோஷப்படுத்தி அவங்களை சமைச்சு வச்சு பார்த்துட்டு இருந்தவன்.
அவள் ஒவ்வொரு
ஓ
அவாம் ஒரு அம்மா தான் ஏன்னாப்பா?
மாதிரி சமைச்சிருக்கிறான் இல்லை.
கடவுள் அன்றைக்கோ மாற்றி போட்டோம்.
அதுதான் பாப்பா.
அதான்
அதுக்காக அவன் நேற்று நான் ரெக்கடை வாங்கிட்டு வந்தேன். அவங்க அம்மாட்ட போகிறது சாப்பிட்றாங்க நல்ல மாதிரியே நாங்கள் நினைக்கலாம்.
அது உண்மையிலேயே பவனியா அம்மான்றது வந்து உண்மைக்குமே ஒரு என்னன்னு சொல்றது,
அவன் விட மாட்டேன்ட்டான். நீ ஒரு ரெண்டு நாளைக்காக நின்று போங்கன்னு சொல்லி எங்களை நாங்கள் நேரம் இப்போ இப்போ உள்ள சூழ்நிலையே நிற்க இயலாது ரெண்டு
நாங்கள் போகிறது என்றாலே அவாக்கு இனியிலே அவனோட சந்தோஷம்.
ஸோ
நாங்கள் இங்கேருந்து வெளுக்கிட போகிறோம், அங்கே சமைக்க வழுக்கிட்டா நாங்கள் போக இயலாத சூழ்நிலையில திரும்பி வந்தோம்.
ஆ எத்தனை ஏமாற்றிட்டோம்.
நாங்கள் அதை வீடியோ எடுத்து போட்டோமோ தெரியல.
உண்மையாக கவலை.
ஓகே, இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே ஒரு இடத்துல கல் ஏற்றி கொண்டு போகணும், வேலை செய்ய நிற்கிறேன். அப்போ கல் வந்து அந்த வேறு ஜாட்டில் எடுத்து நாங்கள் இப்போ அந்த ஜாட்டுக்கு வந்து இந்த வெள்ளிக்கிழமை அது ஒரு கல்யாண வீடுன்னு சொல்லி அந்த ஜாட் பூட்டி இருக்குது. அப்போ தம்பி வீட்டை தான் வந்து ஒரு கொஞ்சம் கல், ஒரு நூற்றி ஐம்பது கல் தேவைப்படுது அந்த குசினி கட்டுறதுக்கண்டு. அப்போ அந்த குசினிக்கு நாங்கள் கல் ஏற்றி கொண்டு போக போகிறோம். அப்போ அதனடியால் தான் வந்து நான் பாப்பா நேற்று எங்கே போனது என்ற மாதிரி கேட்டு கே கேட்டுக்கொள்ளணுமென்றக்காக தெரிஞ்சு கொண்டேன்.
ம்
ஏன்டா பழைய காலத்து ஃப்ரெண்டை வந்து உண்மையாகவே அதுவும் அந்த ரெண்டு பேரும் மினிலே அவன் ஒரு க்ளோஸ் ஆனது. ஏன்னா நிறைய தரம்
அது என்ன க்ளோஸ் நினைக்கிறா
அப்பா வந்து இந்த கதையில் உங்களுக்கு ஒரு வீடியோலேயே சொல்லியிருப்பார் என்ன எப்படி எப்படின்றத
சந்திக்கணும் சந்திக்கணும்னு விடியலை கழிச்சிருக்கிறேன். உண்மையாக ஒரு கடவுள் இந்த செயல் சந்திச்சதுக்கு.
பெரிய அளவு சந்தோஷம். ஓகே, இனி வந்து கல் ஏற்றுறக்கு பாடி
அப்பா உடம்பு நிலை இப்போ எப்படி அப்பா இருக்கு?
அப்போ அனு கேட்குறாள். இப்போ
உடம்பு இல்லை பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கிற மருந்து குடிக்கிறோம் இருக்கிறோம், அது ஒரு பிரச்சனையும் இல்லையா.
சந்தோஷமா இருக்கிறீங்க?
ஓமம் நல்ல சந்தோஷம், இதை விட இங்கே என்ன சந்தோஷம்.
பார்க்க தெரியுது, பார்க்க தெரியுது. வயசு
ஓமம்
வீடியோ கொண்டு வரணும்னா இப்போ தொப்பி எடுத்து போட்டு கொண்டிருக்கிறான்.
குறைஞ்ச மாதிரி கிடக்கு.
பார்க்கல, சந்தோஷமாக தான் இருக்குது.
ஓ சந்தோஷம் தான்.
கண்டிப்பாக.
சந்தோஷம் இல்லாமல் அந்த ஆள்கிட்ட போகிறோமே வவுனியா இவ்வளோ தூரமே.
அதுதான் இவ்வளோ தூரத்துக்கு போயிருக்கிறப்பா
அது எனக்கு சந்தோ எனக்கு சந்தோஷம் சந்தோஷம் இல்லாமல் இருந்தால் நான் பார்த்துருக்க மாட்டேன். கண்டிப்பாக அந்த போய் சந்திச்சு தான் இருப்பேன். எனக்கு காலையில் ஒளிக்கிடைக்குள்ள கொஞ்சம் சாடை இருந்தால் போல இருக்கும். அஞ்சு சாடை குத்துற மாதிரி இருந்தால் அவசரப்பட்டு கொண்டு சரியா தெரியல நெருப்போட்டு அப்படின்னு
எமோஷன் ஆகிட்டீங்க டக்குன்னு.
ஆனால் அதில் பதட்டப்பட்டு கூடாது
பதட்டம் வந்து வெளியே ரெண்டு வெளிக்கிடைக்குள்ள கூட.
அதுதானோ
அதனால நான் கவனிக்க இல்லை. கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போகணுன்றது தான் ஆசை. அப்புறம் அங்கால போய்க்க ஒரு பிரச்சனையும் இல்லை. போயிட்டு சந்தோஷமாக வந்தாச்சு.
இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்போ ஒருக்கா சொல்லி விடுங்க, இப்போ ஆப்ரேஷனுக்கு தயாராக போகிறீங்க எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
இல்லை இல்லை அது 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 ஆப்ரேஷனுக்கு தயாராகிறேன்னு சொன்னால் நான் இப்போ ரெண்டு மாதம் முடிஞ்சு அந்த மருந்து இப்போ மூன்றாவது மருந்து பாவிச்சு கொண்டு இருக்கிறேன். அப்போ மூன்றாவது மருந்து சொல்லிக்கு அது இன்னும் ஒரு மாதம் கிடக்கு.
எந்த
அந்த ம மருந்தை குடிச்சு பார்த்து அப்போ உடம்பையிலேயும் பிரச்சனை இருந்தால் தான் ஆப்ரேஷனுக்கு போகிறது, இல்லை என்றால் இல்லை, ஆப்ரேஷனுக்கு போகிறது இல்லை.
பாப்போம், அதை செக்கப் பண்ணி பார்க்கலாம் ப்ரைவேட்டாக என்னப்பா?
அப்படி அதை செக்கப் பண்ணி பார்ப்போம். இன்னும் ஒரு மாதம் விட்டு தான் செக்கப் பண்ணி பார்த்துட்டு பார்ப்போம்.
கண்டிப்பாக. ம்
எல்லாமே.
ஏண்டா நிறைய பேர் வந்து கேட்டவினம் அப்பாவுக்கு வந்து ஆப்ரேஷனை கொண்டு செய்ய சொல்லி, அப்போ அதுக்காக உங்களோட வாய் மூலம் வந்து எடுத்து விட்டா சரிதானே?
ஆமாம். இல்லை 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 அது கண்டிப்பாக வந்து அது செய்கிற இல்லை பிரச்சனை இல்லை.
செய்ய வேண்டியதுக்கு இது ஒரு தேவையில்லாமல் பேர் அப்புறம் செய்யணும் அப்படின்னு சொல்லிக்க இந்த மருந்தை பாவிக்கிறதுல ஒரு வேலை இல்லாமல் வேலை. அப்போ இந்த ரெண்டு மாதம் முடிஞ்சுது. ரெண்டு நாள் பத்து ரெண்டு வித்தியாசம் இருக்குதானே.
அதில் வித்தியாசம் ஒன்றும் என்ன மாதிரியப்பா?
முந்தி அந்த அறுவோட இருக்கிறதுலையே அது கடும் வித்தியாசம் சொல்லிடாது.
ஓ, எவ்வளோ எவ்வளோ வித்தியாசம் இன்றி அப்போ
ரெண்டு பத்தில் சுடுதண்ணியை குடிச்சோண்டு இருப்பேன் அடிக்கடி.
கடவுள் அப்பாவுக்கு சுடுதண்ணி ஒரு ஒரு இடத்துக்கு போகணும், பக்கத்து விட்ட போனாலும் சுடுதண்ணி இல்லாமல் போக மாட்டேன், போத்தருன்னா போகிறது.
சுடுதண்ணி போத்தல கொண்டு தான் போகிறது. இன்றைக்கு வவனியா போனோம், அன்றைக்கு மட்டக்களப்பு போனோம்.
ம்
இல்லை இப்போ நடந்து திரியக்கெல்லாம் இப்போ ஒன்றும் இல்லையோ?
இது அது நடந்திருக்கிறது ஒன்றுமில்லை. அந்த கொஞ்சம் தூரம் நடக்கல இருந்தால் போல டக்குன்னு ஒரு நெஞ்சுக்கு களை பண்ணுறது நெஞ்சுக்கு ஒரு அடப்பு மாதிரி வருது. அதில் நீண்டாங்கால போகலாம். அப்போ அது அந்த வந்து அந்த உள்ளோடு சொன்னால் அப்படியே வந்து எல்லாம் மாறும். நீங்கள் அதை பெரிய கவலைப்படாத. உங்களுக்கு அடைப்பும் கூட தானே. அந்த முறையில் உங்களுக்கு அவசரத்துக்கு எடுபடாது. கொஞ்சம் நாள் போக நல்லா
மே நாங்களும் எவ்வளோ தூரம் பயந்து நாங்கள் அப்பாண்ட இதை நினைச்சு. ஆனால் அப்பாண்ட உஷார் இப்போ இதுக்கெல்லாமே பாப்போம்,
ம் ம் சரி,
கடவுள் கூட இருக்கிறார்.
இன்னும் ஒரு மாதம் இருக்குது
கண்டிப்பாக
பரவாயில்ல,
சரியா?
கண்டிப்பாக ம் கண்டிப்பாக ஆண்டவர் இருப்பார்.
என்றைக்குமே கடவுள் என்றைக்கும் கூட இருக்கிறார்.
அவர் எந்த ஒரு விஷயத்திலையும் நீ பயப்படாத, நான் உன்னோட கூட இருக்கிறேன் என்று சொன்னவர் கண்டிப்பாக எங்களோட இருக்கிறார்.
ஆமேன்.
கண்டிப்பாக
ஓகே, அப்போ அப்பாண்ட இதை வந்து கேட்டிருப்பீங்க. நான் இனி எந்த வேலை திட்டம் தான் இன்றைக்கு உங்களோட போக இயலாது. இப்போ படிக்கு கால் பண்ணி போட்டுருக்கிறேன். இன்னும் படிக்க காணையில். அப்போ இங்கே இருந்தால் கல் ஏற்றி கொண்டு போக வேணும். கல்லில் ஏற்றி கொண்டு போய் கொடுத்துட்டு அங்கே இனி சீமெண்ட் இல்லைன்னு அவங்களுடைய அந்த குசினி கான்கிரீட் பண்ணணும் எல்லாம் சொல்லி கொண்டு இருந்தாங்க. நேற்று அண்ணா என்ன வாரீங்களா? சந்தை வந்துட்டீங்களா?
சந்தியில் வந்துட்டாரா?
ஆ கண்டிப்பாக இல்லை.
ஓகே ஓகே, சரி ஆள் வந்துட்டேன்.
சரி,
ஓகேப்பா கட்.
இது மட்டும் மேலே போகுது, இது மட்டும்
ஓ இதில் வந்து இதில் பக்கத்தில் கல் கிடக்கு, அப்படியே ஏற்றிட்டு வரும். நல்லா வெட்டுங்க, நல்லா வெட்டி போடும்.
சரி சரி சரி.
நிக்கட்டும்.
ஓ
இப்போ அப்படி வேலையே ஆனால் என்ன
விவசாயம் கொட்டி கொண்டாந்து இது எடுக்கிறாரு. ஏற்றுங்க ஏற்றுங்க. பக்கத்தில் சும்மா ஆள் வேலையில் நெருப்பு.
பார்க்க தெரியுது தானே.
என்ன
ஓ, ஆளுக்கு ஏற்கனவே வேலையிலேயே ஆளை நெருப்பாண்டு நான் கூப்பிட்றோம்.
ம் ஆனால் என்ன தெரியுமா, வேலை செஞ்ச ஆள் கை காலண்டு ஓடும் டக்குன்னு. உண்மை என்ன என்னப்பா அவங்க இல்லை சொல்லுங்க.
ம் ஓமான் சொல்றேன் நான், ஓமான் சொல்றேன் நான்.
அது டக்கு அது டக்குன்னு போடலாம் தானே.
இல்லை
நீங்கள் என்ன ப்ரோ என்ன கை கழுவுற நீங்கள் அதுக்கு?
ஓ
ஆ என்ன கழுவலாமே?
ஓ, அது கொள்ள வேலாம் கொள்ள வேலாம். ஓ,
உடனே கொடுக்கணும். உடனே பையனை உடனே ஐயோ ஜட்டி
டக்குண்டு சூடாக அறக்க வந்து குழவி போகணும்.
எல்லாத்தையும் கொடுக்கல.
கழுவலாதையா?
ஆஸ்பத்திரியாக போகணும்.
ம்
உடனே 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 அந்த வேணியாக கொடுக்கணும்.
ஓ ஆளு கை கழுவுறது பெரிய வெள்ளமான பெருசாக தெரியும்.
உடனே ஓட்டுவேன்.
கல்லை வாங்கி நேற்று போவேன்.
நீ அவன் என்றானே.
ஆள் இல்லாத இடத்துல தேத்துறம் கல்லை கணக்காக எண்ணி ஏற்றுங்கோ.
அவன் கல்லு தர மாட்டான். இப்போ என்ன ஜாட் பூட்டண்டபடியால் அவசரத்துக்கு தாரான், என்ன செய்யறது?
ம்.
அடி அடிக்கிற அடிங்க, அப்படி அடிக்கலாம் வேணுமென்னா அடி.
இல்லை ரைட்
நீங்கள் திருப்பி அடிங்க, உங்களை நான் அஞ்சு அடிங்க.
ரைட். ஓகே, இப்போ சீமெந்த் ஏற்றுறக்கு வந்து நிற்கிறோம் கடையில். ஓ நான் போகிறேன், ஏற்றி கொண்டு வாங்க வா. ஓகே, கல் கொண்டு வந்துட்டோம் ஒரு வீட்டுக்கிட்ட.
சரி சரி அண்ணா சரி.
எல்லாத்தையும் கீழே போட்டு விட்டாச்சு. சரி ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்போ இங்கே வந்து நிற்கிறேன். பாருங்கள், வீடு ஃபுல்லாக எல்லாம் கம்ப்ளீட்டான எல்லாமே முடிஞ்சுது.
ஆமாம்,
உண்மைக்குமே சட்டப்படி தான் கிடக்குது. ஏன்னா எதிர்பார்க்கல. உங்களுக்கு அப்படி சந்தோஷம் இல்லை?
எனக்கு சந்தோஷமா.
ஆ என்ன இப்போ வந்து குசினி தான் வந்து செஞ்சோன்ட்டுருக்கோம்.
ஆமாம். ஆ
குசினி மீது காணுமே என்ன வடிவா பாருங்கள்.
ஆமாம்.
இப்போ குசினி கொங்கிரீட் எல்லாம் பண்ணி கல்லெல்லாம் வச்சு கட்டியாச்சு. இப்போ ஏழு வரி கல் வச்சு கட்டி இருக்கிறோம். ஃபுல்லாக கட்டி கட்டிவிடுவோங்க. இல்லை என்ன யோசிக்கிறீ? ஆ
அப்படி வசதி இல்லை, நீங்கள் நிற்கிறீங்க. நீங்கள் அரைச்சி தவறு அடிக்க தான் செய்யுங்க.
பாப்பா
அவ்வளோ இல்லை.
மேலே தாரத்தை அடிச்சுடுவோம் இல்லாட்டி என்ன?
ஓ பிரச்சனை இல்லை.
ம் நெட்டையில் அடி தாரத்தை அடிக்கிறது தானே என்ன?
ஆமாம்.
கல்லெல்லாம் முடிஞ்சுதே கிடக்க.
ஓ கையில் கொஞ்சம் கிடக்கு. ஆ
சரி, காலை போய் கல்லெல்லாம் ஏற்றி கொண்டு வந்து குசினி எல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கட்டி இந்த கீழே எல்லாத்துக்கெல்லாம் கான்க்ரீட் பண்ணியாச்சு. உண்மையிலேயே நான் நினைக்கவே இல்லை இப்படி ஒரு, எனக்கே பார்க்க ஆசையாக கிடக்கு இந்த வீட்டு. என்ன நல்ல அழகான ஒரு வீடு, குட்டி வீடு, அழகான வீடு.
நல்லா இருக்கு.
குட்டி வீடுன்னு சொல்லிடலாம், பெரிய இப்படி ஒரு வீட்டில் உண்மைக்குமே நாங்கள் இருந்து வாழ்ந்த நாங்களே என்ன உண்மையாக நாங்கள் இப்படி ஒரு வீட்டில் அங்கே இருந்து வா வாழ்ந்த நாங்கள் உண்மைக்கும்.
ஆமாம்
பாருங்க, சட்டப்படி தான் உண்மைக்கும் இருக்குது. அதோட ஜன்னல் இப்படி பார்க்கக்கூடிய மாதிரி இல்லை.
ஆமாம்.
உங்களுக்கு பிடிச்சிருக்கு தானே இந்த வீடு, இந்த அமைப்பு?
எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு.
என்ன ம் பிள்ளைகள் என்ன
ஓ உள்ள இருக்குதோ, உள்ள இருக்குதோ.
ரெண்டு இல்லை பிள்ளைகளுக்கெல்லாம் ஓகே பிடிச்சிருக்கு தானே என்ன?
ஓ அது அதெல்லாம் ஓகேயா.
ஓகே, அப்படி எங்க உண்மையிலே இந்த வீடை செய்த அந்த அம்மாவுக்கு நீங்கள் என்ன சொல்ல போறீங்க? ஆ
நன்றியா சொல்லுவாங்க.
ஆள் நான் சொன்னேன் அந்த நாள் உண்மைக்கே வந்து ஆள் சிரித்து கொண்டா இருக்கும். என்ன சொல்கிறது, ஒரு வஞ்சகம் இல்லாத ஒரு ஆள் ஒன்று அண்ணி ஒன்று. உண்மையா எதுக்கு கேட்டாலும் பார்த்தீங்களா ஓமம்ன்றார் தானே, எதை கேட்டாலும் ஓமன்றே சொல்லுவார்.
ஆமாம் ஆமாம்.
என்னண்டு என்னது?
என்ன நிறம் மாமா இந்த மாவு இது வைக்க என்ன நிறம்?
ஆ இங்கே மாவுளும் பதிக்க சொல்லி கேட்குறீங்க என்ன?
இல்லை, எனக்கு விருப்பம் இல்லை, மகள் விருப்பப்படுறாங்க. எனக்கு விருப்பம் இல்லை.
உங்களோட மகள் விருப்பப்படுறாங்க, சின்ன குழந்தை இல்லைன்னு அதனாலேயே அவங்க விருப்பப்படுறாங்க அந்த மாவுளுக்குன்றது.
ஓ ஆ சின்ன ம்
ம் ஓகே. இந்த வீடு உண்மைக்குமே இந்த வீட்டுன்ற லெவல் வேறு லெவலில் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னாலே தெரியுமே எனக்கு உண்மையாகவே. இந்த
ம்
கதவு பூட்டுறவங்க நாலண்டே தான் பெறுவாங்களா அவன்.
சரியா.
நாங்கள் முக்கியமான வேலையை அணிக்கிறபடியால் கதவும் பூட்டி குசினியும் தண்ணி விட அவங்களோட வேலை முடிச்சு ஃபினிஷிங் சரிதானே.
ஓ முடிஞ்சுதோ? சரி. ஆமாம்.
வந்து ஒரு கோடி பெயிண்ட் அடித்து விட்டோம்டா ஓகே.
இல்லை, பள்ளி பள்ளி சரியா?
வெள்ளை ஆ
இப்போ பிள்ளை கிடைச்சா தானே.
ம் பிள்ளை அடித்து விட்டா ஓகே சரிதானே.
ம் வடி விடுங்க, கிட்டவே விடுங்க.
ஓகே. ஓ அவங்க நிலமெல்லாம் நிலத்தையெல்லாம் எடுக்க சொல்லி கொண்டு நிற்கிறார். அவங்க அதை அந்த அறை இப்போ கதவு குட்டுறவங்களும் நாலு தான் வருவாங்க. மற்றது இந்த அறை உண்மைக்குமே சட்டப்படி இருக்க வீடு, உண்மையாக சட்டப்படி இருக்க வீடுன்னு.
சட்டமே நல்லா இருக்கு.
ஓகே. வழி அமைப்பு வழி இல்லைன்ட்டு
இப்போ அப்படியே பாருங்க.
தராம அப்படியே குசினியை முடிச்சு விட்டோம்டா சரி
ம் சார். ஆமாம்.
சரி ஓகே. வீடு பார்க்க பெரிய வீடாக வந்துட்டு என்ன என்ன என்னண்டு
சூப்பராக எல்லாம் பூசி முடியும்.
என்ன விலகல
பூசி பூசியில் முடியாத குறைவு அடுத்த வந்து இருக்கு.
நான் நல்லா கிடக்கும் உண்மைக்குமே.
சூப்பராக இருக்கு. இந்த பூசணி வந்தது எனக்கான பூசணி, வீட்டை கேட்ட பூசணி இந்த
அதான் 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 மனம் போல அமைஞ்ச மாளிகை இது.
இடம் போல அந்த மாளிகை
அண்ணா மனம் போல அமைஞ்ச மாளிகை
நிலமே அந்த மயம்
சட்டப்படி. ம்
அடிக்கிற மாட்டேன் படியும்.
உங்களுக்கு வேலை முடியாதுடாக்கா எத்தனை மணிக்கு வேலை நீங்கள் முடிப்பீங்க?
என்ன?
சந்தோஷத்தோடு இப்போ கொஞ்ச நாளாவது நிற்கிறீங்களேன்னு அதே தான் சந்தோஷமாக கிடக்கு. பாருங்க, வீடு வந்து தண்டுனா நல்ல சந்தோஷமாக இருக்குன்றேன். உண்மைக்குமே எனக்கு நான் எதிர்பார்க்கவே இல்லை எனக்கு இப்படி வருமென்றது. என்ன நல்ல ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது உண்மைக்குமே.
ம் ஆமாம்.
நாளையோட வேலை முடியுதா நெஞ்ச என்ன?
ஓ நான்
நாளையோட கிச்சன் வேலை எல்லாம் முடிஞ்சிடும்.
ம்
அவையில் மெழுகிட்டு போகிறதுக்கு ஆக்கள் சரி, ஓகே, பார்த்துருப்பீங்க. ஆனால் அண்ணன் வந்து இதுக்கெல்லாம் படுக்கிறது என்ன என்ன சொன்னால் இதுக்குள்ள மண்ணுவல் சல்லியல் கல்லுவல் எடுத்து கொண்டு போடுவாங்க. நான் இப்போ இதெல்லாம் எல்லாமே முடிஞ்சு கொண்டு வந்துட்டு கல் தான் கொஞ்சம் கிடக்குது. ஓகே, அப்போ நாங்களும் வந்து இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிற இந்த வீடியோட கருத்துக்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு புதிய ஒரு வீடியோட சந்திப்போம்.